வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. இந்த 2025ஆம் ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்களே உள்ளது. அடுத்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த ஆண்டிலாவது நல்லவை நடக்குமா, பிரச்சனைகள் தீருமா, நமது கனவுகள் நிறைவேறுமா என்று அனைவருமே காத்து கொண்டே இருப்பீர்கள். நிச்சயமாக எல்லோருக்கும் இந்த ஆண்டு புதுமை செய்யும் ஆண்டாக இருக்கும். அதற்கு காரணம் சூரியனின் ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கப் போகிறது. சூரியனின் நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கப் போகிறது. பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடியவர் சூரிய பகவான். அதனால் எல்லோருக்குமே நல்ல ஆண்டாக இருக்கும். கஷ்டங்கள் தீரும். சொந்த தொழில் தொடங்குவோரின் எண்ணிக்கை அதிகரிக்கும். நாடெங்கும் பாதுகாப்பு உணர்வு அதிகமாகிக் கொண்டே போகும். மக்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. அதனால் மருத்துவத்துறை அற்புதமாக வளரும். இந்த 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் டிசம்பர் 5ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்மராசிக்கு அதிசாரத்தில் போவார். அந்த வகையில் இந்த புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறுமா, கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன என்று இப்போது விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு உங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். பிரபலங்களுடன் தொடர்புகளும் அறிமுகமும் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதை தேர்ந்தெடுப்பது என்பதில் தெளிவாக முடிவெடுத்தால் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். எட்டாவது ராசியில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் அலைச்சல்கள் இருக்கும், பயணங்கள் ஏற்படும். பணம் கொடுத்து ஏமாறும் சூழ்நிலை உள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. பழைய வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துவதும் நல்லது. ஜாமீன், கேரண்டி போன்றவற்றுக்கு கையெழுத்து போடுவதை தவிர்ப்பதும் நல்லது. இனிமையாக பேசும், புகழ்ந்து பேசும் நபர்களிடம் இருந்து நீங்கள் தள்ளி நிற்பதும் நல்லது. புதிதாக அறிமுகமான நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் 4 கிரகங்கள் இருப்பதால் இந்த ஆண்டு நான்காம் இடத்தில் வருமானம் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் 4 கிரகங்கள் இருப்பதால் தொடர்ந்து நிலையான வருமானம் இல்லை என்ற சூழ்நிலை ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு மே மாதம் வரை சாதகமாக 9ஆம் வீட்டில் இருப்பதால் பணவரவும் செல்வாக்கும் அதிகரிக்கும். ஜூன் மாதம் முதல் அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் 10வது வீட்டில் வந்து அமர்வதால் வேலை மாறுவது, வேலை கிடைக்காமல் போகும் வாய்ப்பும் உண்டு. அதனால் நீங்கள் உத்தியோகத்தில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. அக்டோபர் 14ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதால் அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும். லாபத்தில் அதிக அளவில் முதலீடு செய்வதை தவிர்ப்பதும் நல்லது.
சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுப்பதால் எல்லா விஷயங்களும் ஜெயித்து காட்டும் யோகமும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் புரிதல் உண்டாகும். பிள்ளைகளிடம் இருந்த பிடிவாத குணங்கள் நீங்கும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். 8ஆம் இடத்தில் செவ்வாய் மறைவதால் ஜூன் மாதம் 20ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை வாகன விபத்துகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. உங்களுக்கான வழிபாடு, நீங்கள் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதேபோல் ஆதரவற்ற முதியோர்களுக்கு துணி, கம்பளி, போர்வை வாங்கி கொடுப்பதும் நல்லது. பாசிப்பயிறு தானம் கொடுப்பது நன்மையை கொடுக்கும். நீங்கள் இந்த 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.